இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
அன்பு துலாம் ராசி அன்பர்களே, இந்த டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ராகுவினுடைய சதய நட்சத்திரத்திலே சனி பகவான் பயணப்படும் போது எந்த ஒரு குறையாக இருந்தாலும் அதிலே ஒரு குணம் ஆறுதல் கிடைத்துவிடும். திடீர் திருப்பம் என்பது ஏற்றத்தை நோக்கி உருவாகும். இதுவரை இருந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கக்கூடிய அமைப்பை தரும். உங்களுடைய ராசியிலே உச்சம் பெறக்கூடிய சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினோராம் வீட்டையும் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் வீட்டையும் பார்வை பலத்தின் மூலமாக கட்டுப்படுத்துவது உங்களுடைய லாபங்களையும் கைப்பணத்தையும் கூடுதலாக அற்புதமாக நிறைக்கக்கூடிய அமைப்பை தரும். சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு, சொத்து குவிக்கக்கூடிய அமைப்பு. அதே போல் ஏதேனும் ஒரு சொத்தை விற்று பணம் ஏற்பாடு செய்து புதிதாக ஒன்றை துவங்க வேண்டும், ஒரு திருமணத்தை நடத்த வேண்டும், ஒரு சுப நிகழ்ச்சியை வீடு கட்ட வேண்டும் என்று நினைத்திருந்தால் அது தடைபட்டிருந்த விஷயங்களிலிருந்து இப்போது நல்ல ஒரு நிலை, நல்ல அனுகூல நிலை என்பது கிடைக்கும். உங்களுக்கு வெளிநாடு, வெளியூர் இந்த நிலைகளிலே இருந்து ஆதாயம், வெளிமாநில மக்கள், வேற்று மொழி பேசுபவர்களின் மூலமாக ஆதாயம் என்பது நிச்சயமாக உங்களுக்கு அனுகூல பலன்களாக இருக்கும். பூர்வ ஜென்ம புண்ணிய பலன், இதுவரை ஏதோ ஒன்று கிடைக்க வேண்டும் என்று நினைத்து உழைத்திருப்பீர்கள், அது கிடைக்காமல் இருந்திருந்தால் அது கிடைக்கக்கூடிய அமைப்பை இப்போது உங்களுக்கு ஏற்படுத்தும். வேலைக்காக கடினமாக உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய, அலைந்து கொண்டிருந்த துலாம் ராசி அன்பர்கள், வேலை தேடக்கூடியவர்கள், படிப்பை முடித்து வேலை தேடிக் கொண்டிருப்பவர்களுக்கு நிச்சயமாக ஒரு அருமையான கல்வி சூழ்நிலை என்பது ஏற்படுகிறது. அந்த கல்வி சூழ்நிலை என்பது ஒரு நல்ல ஒரு வேலை சூழ்நிலையை, நல்ல ஒரு வேலையை தரும், வேலை சூழ்நிலையை ஏற்படுத்தும். அது வெகு விரைவிலேயே நல்ல ஒரு வேலையிலே உங்களை அமர்த்தும். மாணவர்களாக இருக்கிறீர்கள் என்றால் இந்த மாணவர்களுக்கு சில நிலைகளிலே தடை, தாமதம், தடங்கள் ஏற்படலாம். எதிர்பார்க்காத நிலைகளிலிருந்து சில சவால்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் கூட ஏற்படலாம். ஆனால் அவற்றிலிருந்து ஒதுங்கிவிடலாம் என்று நினைத்து இந்த கோர்ஸ் வேண்டாம், இந்த படிப்பு வேண்டாம், வேறு படிப்பிற்கு மாறிவிடலாம் என்று நினைப்பதை விட எடுத்த படிப்பிலே விடாப்பிடியாக இருந்து முழு மூச்சாக நீங்கள் செயல்படும் போது வருங்காலத்திலே மிகப்பெரிய லாபம் தரக்கூடிய தன லாபம், பண லாபம், அது மட்டுமல்ல உங்களுக்கு பதவி லாபம், அற்புதம், சுகம் தரக்கூடியதாக அமையும். ஆகையினால் சவால்களை சந்தித்து கல்வியிலே நிச்சயமாக ஒரு உயர்ந்த நிலையை நீங்கள் அடைய முடியும். ஆகையினாலே அதில் கவலை கொள்ளாமல் நீங்கள் வெற்றிக்கான வழியை தேட வேண்டும். இந்த மாத ஆரம்பத்திலே உடல் நலத்திலே சிறு சிறு உபாதைகள் ஏற்பட்டாலும் கூட உடலிலே சோர்வுகள் நீங்கள் தென்படும். அந்த சோர்வுகளை எல்லாம் தாண்டி வேலையிலே ஆழ்ந்திருக்கும் போது இந்த மாதத்தினுடைய அடுத்த பாகம் என்பது, அதாவது புத்தாண்டை நோக்கி செல்லும் போது ஆற்றல் பெருக்கு என்பது உங்களுடைய உடல் நலத்தை சீராக்கி உங்களுக்கு நல்ல ஒரு நிலையில உங்களுக்கு ஊக்கத்தையும் ஆக்கத்தையும் தரக்கூடிய உடல்நிலைகளாக அமைந்துவிடும். ஆகையினாலே உடல்நிலை அற்புதமாக அமையக்கூடியதாக இருக்கிறது. இருந்தாலும் கூட செவ்வாய் நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய நிலை, செவ்வாய் கடகராசியில நீச்சம் பெற்றிருக்கிறார். இந்த நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாயானவர் உங்களோட ராசிக்கு பத்தாம் நிலையில நீச்சம். ஆகையினால தொழில் செய்யக்கூடிய இடங்களில மெஷினரியை கையாளும் போது அல்லது வாகனங்களை இயக்கும் போது, ஏதேனும் உபகரணங்களை மின் உபகரணங்களை பயன்படுத்தும் போது, ஆற்றல் சார்ந்த விஷயங்களிலே இருக்கும்போது சற்று கூடுதல் எச்சரிக்கை கவனத்தோடு இருப்பது சிறப்பை ஏற்படுத்தும். உங்கள் கை இருப்பை நீங்கள் நினைத்தது போன்று செலவழிக்கலாம் என்று நினைக்கக்கூடாது. இதுதான் இங்கு முக்கியம். நல்ல ஒரு ஆலோசனை கேட்டு செயல்படுவது என்பது நிச்சயம் வெற்றியை தரும். சில நிலைகள் அஷ்டம குருவாக இருக்கிறார், அஷ்டம குரு கஷ்டத்தை தந்து விடுவாரோ என்ற தயக்கம் தேவையில்லை. காரணம், குரு வக்ரம் பெற்றிருக்கிறார். ஆகையினாலே அஷ்டம கஷ்டங்களை எல்லாம் தளர்த்தி இப்போது நல்லவற்றை தருவதற்கான வாய்ப்புகளை தருவார். உறவு முறைகளிலே ஒரு முன்னேற்றம், உங்களுடைய சகோதர சகோதரிகள் வழியிலே ஒரு இணக்கமான ஒரு அமைப்பு என்பது ஏற்படும். வழக்கு சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடியதாக இருக்கும். இது துலாம் ராசி துலாம் லக்னமாக இருந்தாலும் கூட இது பொருந்தும். அல்லது ராசி துலாம் லக்னம் எதுவாக இருந்தாலும் இந்த பலன் பொருந்தி வரும்படியாக உங்களுக்கு தருகின்றேன். இதற்கு முன்பு இருந்த எந்த ஒரு இழப்பு நஷ்டம் இருந்தாலும் அதை ஈடுகட்டி சீர் செய்து வருவதற்கான சமன்படுத்தக்கூடிய சமன்படுத்தி அதிலிருந்து ஒரு முன்னேற்ற நிலைக்கு வருவதற்கான ஒரு அமைப்பை இந்த கிரக நிலைகள் உங்களுக்கு தருகிறது. சுய தொழில் செய்யலாமா என்று யோசிக்கக்கூடியவர்களுக்கு புதிய தொழிலிலே நாட்டம், அதற்காக உதவிகள், பயணங்களின் மூலமாக அற்புதம் என்பது இருக்கும். பன்னிரெண்டாம் இடத்து கேது, பெரும்பாலும் பன்னிரெண்டாம் இடத்து கேது உங்களுக்கு ஏற்படக்கூடிய விரயங்களை சுப விரயங்களாக மாற்றிக்கொள்வதற்கு நல்லதை நினைத்து உழைத்து பாருங்கள். மிகப்பெரிய உயர்வை நோக்கி இந்த பன்னிரெண்டாம் இடத்து கேது உங்களை விடுவார். ஆகையினால் அதே போல் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்திலே இருக்கக்கூடிய ராகு கடன் வாங்கி மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பை உருவாக்குவதற்கான வாய்ப்பு ஏற்படும். ஆனால் அதை சீரான சரியான முறையிலே கையாளவில்லை என்றால் அங்கு சிறு சிறு சறுக்கல்களை தந்துவிடும். ஆகையினாலே அதிகப்படியான கடன், அதிகப்படியான கடன்களை வாங்காமல் இருப்பதுதான் விவேகம். அதனால் கவனம். சுக்கிரனுடைய நிலையை பொறுத்தவரையில உங்களுடைய நிலையில் வேலை செய்கிறீர்கள் என்றால் நிச்சயமாக உங்களுடைய மேலதிகாரிகள் அல்லது முதலாளிகள் உங்களுக்கு நீங்கள் நினைத்தபடி நினைத்த விஷயங்களை வசதிகளை செய்து தருவதற்கு தயாராக இருப்பார்கள். பதவி உயர்வு, சம்பள உயர்வு சாத்தியப்படும்.
உங்களுடைய வாகனங்கள் இருக்கிறது என்றால் அதை லக்ஸரியஸாக மாற்ற வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் அதை கைவிடுவது நல்லது. செவ்வாய் பத்தாம் நிலையில நீச்சம் பெற்றிருக்கிறார். அந்த நீச்சம் பெற்ற செவ்வாய் உங்களுடைய ராசியின் மீது பார்வை. ஆகையினால் திடீரென்று முன்கோபம் கொள்வது, சாதாரணமாக இனிய பேச்சு இனிய அமைப்பு கொண்டவர்களுக்கு தொடர்ந்து யாதேனும் ஒருவர் தொடர்ந்து ஒரே விஷயத்தை உங்களுக்கு அறிவுறுத்தி கொண்டே இருக்கும்போது ஒரு முன்கோபம் வந்துவிடும். அதை தவிர்த்தால் மிகப்பெரிய வெற்றி என்பது இருக்கும். உங்களுடைய குடும்ப சூழ்நிலை அந்த நிலைகளும் கூட உங்களுடைய குழந்தைகள் இவர்களோடு கூட சற்று கோபமான பேச்சு இல்லாமல் இனிமையாக பேசுங்கள். கோபப்படும்படி ஏதேனும் நிகழ்வுகள் நிகழ்ந்தால் உடனடியாக அந்த நிகழ்வுகள் சற்று தாமதப்படுத்திக் கொள்ளுங்கள். அதாவது அங்கிருந்து வெளியேறி பின்னர் அந்த விஷயத்தை பார்த்துக் கொள்ளலாம் என்று இருக்கும்போது பிரச்சனை தானாக சரியாகும். டிசம்பர் மாதத்திலே சில நாட்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும். புதிய விஷயங்களை துவக்கக்கூடாது, புதிய ஒப்பந்தங்களில் ஈடுபடக்கூடாது என்றால் டிசம்பர் பதிமூன்று ஒரு மணி பத்தொன்பது பி எம் முதல் டிசம்பர் பதினைந்து மூன்று மூன்று மணி நாலு பி எம் வரை, மூன்று மணி நாலு நிமிடங்கள் வரை, அதாவது மதியத்திலே சந்திராஷ்டமமாக அமைகிறது. ஆகையினாலே பதிமூன்று மாலை பதினான்கு பதினைந்து மாலை வரை கிட்டத்தட்ட உங்களுக்கு எந்த ஒரு புதிய காரியம் துவங்கினாலும் அதில் ஒரு தடையோ ஒரு தாமதமோ ஏற்படுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறது. இரண்டாம் இடத்துல சூரியன் புதன் இணைந்து புதனும் வக்கரம்லாம் பெற்று சனி பகவானுடைய பார்வை குருவினுடைய வக்கர பார்வை பெறுவதனால் இந்த நாட்களிலே கூடுதல் எச்சரிக்கை, புதிய விஷயங்களை துவங்காமல் இருப்பது, தேவையற்ற வீண் விவாதங்கள் ஏற்பட்டால் அவற்றிலிருந்து அகன்றிருப்பதெல்லாம் சிறப்பை ஏற்படுத்தும். உங்களுக்கான வழிபாடு இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடோடு ஓம் பிரம் பிரகஸ்பதியே நமக என்று குருவினுடைய வழிபாடு, எளிய மந்திரம் சொல்லுங்கள். அதே போல் சனீஸ்வரனுக்காக வழிபாடு சனிக்கிழமைகளை, அது எப்படிப்பட்ட வழிபாடாக இருக்கலாம், எளிதாக இருக்கலாம், அல்லது சனீஸ்வரன் இருக்கக்கூடிய ஆலயங்கள் சென்று வழிபடுவதாக இருக்கலாம். உங்களுக்கு எது ஏற்றதோ அதை செய்யுங்கள். இந்த இரு கடவுள்களை நினைப்பது உங்களுக்கு வெற்றிக்கான வழியை தரும். சில நாட்கள் கூடுதல் கவனமாக இருப்பது அனுகூல பலன்களை உங்களுக்கு நிச்சயமாக தரும். கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் என்றால் சாதாரண நிலையிலே நீங்கள் எல்லாவற்றையும் செய்வதை விட சற்று கூடுதல் எச்சரிக்கையோடு செய்ய வேண்டும் என்றால் டிசம்பர் இரண்டு, ஆறு, பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து, இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு ஆகிய தினங்களில் சற்று கூடுதல் எச்சரிக்கை உங்களுக்கு சிறப்பை தரும். துலாம் ராசியை பொறுத்தவரையிலே குரு பகவான் உங்களுக்கு அஷ்டம குருவாக இருந்தாலும் அவர் வக்ரம் பெற்ற அற்புதத்தை செய்வார். பாக்கிய நிலையிலே பாக்கிய நிலை புதனினுடைய வீடு. அந்த புதன் இரண்டாம் இடத்துல சூரியனோடு இணைந்து குருவினுடைய பார்வை பெற்றிருக்கிறார். ஆகையினாலே ஏதேனும் திடீர் அதிர்ஷ்டங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. திடீர் அதிர்ஷ்டம் என்றால் உங்களுக்கு வர வேண்டிய விஷயம், ஒரு ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட், அது நஷ்டமானது என்று நினைப்பீர்கள். அதுல திடீரென்று ஒரு ஏற்றம் வந்து அது கையிலே பணமாக வரக்கூடிய அமைப்பு, இதுதான் திடீர் அதிர்ஷ்டம். அதை விட்டு விட்டு யாரோ ஒரு ரூபாய் தந்தால் ஒரு லட்சம் ரூபாய் தருகிறேன் என்று ஏமாறக்கூடாது. அது அதிர்ஷ்டம் அல்ல, அது பேராசை. பேராசை என்பது உங்களுக்கு கை கொடுக்காது.
ஆனால் நீங்கள் விதைத்த ஒரு விதை திடீரென்று முளைத்து பழம் கனிகளாக உங்களுக்கு தந்து பலன் தரும்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.